சினிமாவில் ஓய்வு பெற்ற பின் பிழைப்பு தேடி அரசியலுக்கு வரவில்லை என்று நடிகர் விஜய் மதுரையில் பேசியது தற்போது திரையுலகிலும் அரசியல் வட்டாரத்திலும் பெரிய விவாதமாக மாறியுள்ளது. இந்த கருத்தை எதிர்த்து நடிகர் ரஞ்சித் ஆவேசமாக விமர்சித்து உள்ளிருக்காங்க. அமெரிக்காவே வியந்து பார்க்கும் ஒரே பிரதமர் மோடி, எனக்கு வர்ற கோபத்துக்கு ஒரு குத்து குத்தணும் போல தோணுது, ஆனால் எல்லாத்தையும் ஓட்டில் கொடுத்துருங்க என்று நேரடியாக விஜய் தாக்கியிருக்காங்க. மேலும் ஏண்டா அறிவில்லையா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டினை கேட்டிருக்காங்க. அமெரிக்காவே வியந்து பார்க்கும் ஒரே பிரதமர் அவர்களை மிஸ்டர் மோடின்னு சொல்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சரை அங்கிள்னு சொல்கிறீங்க, அரசியல் மரியாதை இல்லையா அப்படின்னு நிறைய கேள்விகளை விஜயை தாக்கி பேசியிருக்காங்க. தற்போது ரஞ்சித்தின் இந்த விமர்சனத்துக்கு விஜயின் ரசிகர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் என்ன பதிலளிக்க போகிறார்கள் என்பதுதான் அடுத்த கேள்வியாக இருக்குது. ஸோ ரஞ்சித் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பார்த்து.
மீட்டிங் மாநாடு போறார். அந்த மாநாட்டில் ஒரு வரியை பதிவிக்கிறாரு. நான் உச்சத்தில் இருக்கும்போது அரசியலுக்கு வந்தவன், பிழைப்பு தேடி அரசியலுக்கு வந்தவன் அல்லன்னு ஒரு வரியை போடுறார். அவர் யாரை சொல்ல வர்றாரு? உச்சத்தில் இருக்கும்போது பிழைப்பு தேடி வந்தவன், பிழைப்பு தேடுறதுக்காக நான் அரசியலுக்கு வரலங்கிறார். யாரு? மறைந்த எம்ஜிஆர் சொல்றாரா? புரட்சி தலைவர் சொல்றாரா? இல்ல புரட்சி தலைவி அம்மாவை சொல்றாரா? இல்ல நமக்கெல்லாம் மிகுந்த பிடித்த என் பாசமான அண்ணன் திரு கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களை சொல்றாரா? ஒருவேளை நேரடியா சொல்றதுக்கு வெக்கப்பட்டு ஐயா கமலஹாசன் அவர்களை சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு சிறந்த பொருத்தமான அவர் தான். பிழைப்பு தேடி அரசியல் செய்வது பொருத்தமான அவர் தான். அப்புறம் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், கையை அப்படி சொடக்கு போட்டு திரு மோடிஜி கையை சொடக்கு போட்டு ஒத்த விரல் நீட்டார்ல. 2014 ஏப்ரல் 16ஆம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்தில் பூனைக்குட்டி மாதிரி கையை கட்டிட்டு பொம்முன்னு உட்கார்ந்திருந்திய தம்பி. இப்ப கேட்கிறார் அவரு, இஸ்லாமிய சகோதரருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசுன்னு கேட்கிறியா தம்பி? அன்னைக்கு நீ என்ன கோரிக்கையை வச்ச? கச்சத்தீவை மீக்கிறதுக்கு வந்து பாத்தியா? மீனவர் நலனுக்காக பாத்தியா? இல்ல கல்வியை சமத்துவமா இருக்கணுங்கிறதுக்காக பாத்தியா? இல்ல கள்ளச்சாராயம் அதிகமாகி போயிடுச்சுன்னு தடுக்கிறதுக்காக பாத்தியா? எதுக்குடா வந்து பார்த்த? தலைவா உன் படம் ரிலீஸ் ஆகணும், தலைவான்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்த. நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், தம்பி மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் நான், இல்லையா? மிஸ்டர் மிஸ்டர்னு கையை நொடிக்கும் போதெல்லாம் நான் ஒரு வாக்காளன் தம்பிகளா, நான் ஒரு வாக்காளன், நான் ஒரு குடிமகன். எனக்கு அப்பா யாருன்னா மோடி தான். என்னை அவர் தான் காப்பாத்துறார். ஒரு ஒரு நொடியும் நீ ஒடிச்சு கையடிச்சு சொல்லும் போதெல்லாம் எனக்குள்ள ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா, இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி தானையா?
ஏண்டா அறிவில்லை அங்கிள்ங்கிற முதல்வர, அறிவில்லை மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற, இதுதான் அரசியல் நாகரிகமா? நீ இப்படி இருந்தா இந்த பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்க? உன்னை நம்பி வந்திருக்கிறாங்களே கண்ணுங்களா, எத்தனை லட்சம் பிள்ளைகள். இன்னைக்கு அரசியல் யாருக்கு வாக்கு போறோம்? நம்ம யாருக்கு வாக்கு போடுறீங்க? கவர்ச்சிக்காக வாக்கு போடுறீங்களா? கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கும் கோட்டருக்கும் டெண்டருக்கும். தயவு செய்து என்னுடைய அன்பு மக்களே, இது ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா தான். ஆனால் இந்துக்கள் ஒன்று கூடுவதற்கும் இறையாண்மையை பாதுகாக்குவதற்கும் கலாச்சாரத்தை பேணி காக்குவதற்குமான ஒரு கூட்டம் இது. நீங்க நல்லவர்கள் எல்லாம் அந்த பதவியில் அமரவில்லை என்றால் திருடவர்கள் அத்தனை பேரும் சேருக்கு ஆசைப்படுவான். நல்லோர்கள் நம்மை ஆள வேண்டும், அப்பொழுதுதான் நாம வாழ முடியும். எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது. அதை முதல்ல வாக்குல குத்துங்கன்ற, வாக்கால் குத்தி ஒழிக்க வேண்டும். என்னுடைய அன்பு வேண்டுகோள் தங்குங்க. மாறணும், மாற்றப்படணும். திரும்ப சொல்றேன், நல்லவர்கள் ஆள வேண்டும் என்றால் ஆழ்ந்தால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்துக்காக, இந்திய இறையாண்மைக்காக, உலகத்திலே எந்த இந்துவும் தீவிரவாதி இல்லை. உலகத்திலே நம் மதம் அன்பை மட்டும்தான் செலுத்த சொல்கிறது. ஏதாவது வெட்ட சொல்லுச்சா? உன்னை அடிக்க சொல்லுச்சா? அடுத்தவனை சீர்குலைய சொல்லுச்சா? அன்பை மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கிறது. அதுதான் கட்டமைப்பு. 1000 கடவுள்கள் நமக்கு. அம்மா, அப்பா, தாத்தா, சித்தப்பா, மாமா, மச்சாங்கிற மாதிரி 1000 விழுதுகள் கடவுள்கள். இந்தியாவில் எனக்கு மொழி தெரியாதுங்க, எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். நான் மகாபாரதம் படிச்சதில்லை, சிலப்பதிகாரம் படிச்சதில்லை, கம்பராமாயணம் படிச்சதில்லை, திருவாசகம் படிச்சதில்லை, எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நான் இந்து, என்ன படிச்சுதான் நீ வரணும். நான் இந்து, நான் தான் தர்மம், நான் தான் மண், இது என் பூமி, நான் வாழ பிறந்தவன். சொந்த நாட்டில் அகதியாய் இருக்க மாட்டோம், அடித்து விரட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.